இன்று மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கோவிலம்பூண்டி மற்றும் அன்னை இந்திரா நகர் கிராமத்தில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள். இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் இ குட்டி மற்றும் கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகி திரு விமல் மற்றும் கோபி, மணி, பழனி, சத்யா, தமிழ்வாணன் மற்றும் கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது மற்றும் பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருக்குட்டி என்ற பிரகாசம் அவர்கள், தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சி மக்களுக்கான கட்சி, மக்கள் நலனுக்கான கட்சி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் தமிழக வெற்றிக் கழகம் அரியணை ஏறினால் மட்டுமே மக்களுக்கான ஒரு அரசியல், மக்களுக்கான ஒரு ஆட்சி மலரும் என்று கூறினார். அதற்கு இரண்டாயிரத்து இருபத்தாறில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.